கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே தொடர்ச்சியாக கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கையில் இருக்கிற அந்த கோலை நிலத்திலே போடு என்று மோசேயை பார்த்து ஆண்டவர் சொன்னார். அப்ப அந்த நிலத்தில் போடுவதனால் அதனால் என்ன நாம் அந்த காரியத்தை நான் தான் பார்த்து கொண்டு வாரோம். நிலத்தில் என்ன இருக்குன்னு நாங்கள் பார்த்தோம், மண் இருக்குன்னு பார்த்தோம். முதல் காரியம். ரெண்டாவது காரியம் வந்து மனிதருடைய கால்களால் அது மிதிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோம். அதான் அந்த கோல் மனிதர்களின் கால்களாலே மிதிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் பார்த்தோம். எதற்குன்னு சொன்னால், நான் என்னுடைய கால்களாலே சாத்தானை நசுக்கி போடுவதற்காக கர்த்தர் என்னுடைய காலை உங்களுடைய காலை பயன்படுத்த விரும்புகிறார். அதனால் முதலாவது நான் வந்து மற்றவர்களுடைய மனிதர்களாலே நான் வந்து மிதிக்கப்பட வேண்டும். அதை ஏன் மிதிக்கப்பட வேண்டும் என்றால், என்னுடைய சுயம், நான் என்னுடையது, அந்த பெருமை வந்து என்னை விட்டு போக வேண்டும். அதற்காகத்தான் கர்த்தர் வந்து இந்த உருவாக்கும் இந்த மெத்தட்டை ஆண்டவர் பயன்படுத்துகிறார். அதான் நெபுகாத்நேச்சாருக்கு சொன்ன அந்த காரியத்தை தான் நாம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஸோ முதல் காரியத்தை அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், மனுஷர் என்று தள்ளப்படுவாய். அதான் முதல் உருவாக்குற விதம். ஆண்டவர் வந்து நாம எப்படி உருவாக்க போகிறார் என்றால், முதல் காரியம் மனுஷர் என்று தள்ளப்படுவாய். ஸோ அந்த மனுஷன் தள்ளப்படுவதை என்ன அர்த்தம் என்றா, மனுஷரோடு நாம சேர்ந்த நாங்கள் இப்ப ஆண்ட ஆண்டு என்ன செய்தா, மனுஷர்கிட்ட விட்டு நம்மை தனிப்ப தனிமைப்படுத்த விரும்புகிறார். மனுஷரோடு நாம் இருந்தோம், இப்ப மனுஷரை விட்டு நம்மை தனிப்படுத்த விரும்ப, அது என்னண்டா வனாந்திரமான ஒரு சூழ்நிலையை குறிக்கிறது. வனாந்திரத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷர்கள் சஞ்சரிப்பு இருக்காது. அங்க வனாந்திரத்திலே மனுஷர்கள் இருக்க மாட்டார்கள். அங்க வந்து எல்லாம் மண்ணும் பாருங்க, எல்லாம் வந்து மிருகங்கள், ஸோ எல்லாம் அப்ப அந்த அப்படியான காரியங்கள் தான் அங்கே காணப்படும். யாரும் மனுஷர்கள் அங்க தங்கி இருக்கிற இடமா இருக்காது பாருங்க. அப்ப அதை என்ன செய்வாரான் கர்த்தர்? முதல் காரியம் கர்த்தர் நம்மை உருவாக்குறது விடம் மனுஷரை விட்டு நம்மை தள்ளி நம்மை தனிமைப்படுத்துவார். அதாவது ஒரு வனாந்தரமான ஒரு சூழ்நிலையிலே நம்மை கொண்டு வந்து விடுவார். அதான் நாங்க பார்க்கிறோம். சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறான். நூற்றி நாற்பத்தி மூன்று மூன்றாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சத்துரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோடு நசுக்கி வெகு காலத்துக்கு முன் மரித்தவர்கள் போல் என்னை இருளில் இருக்க பண்ணுகிறான். பாருங்க, அப்ப சொல்லப்பட்டிருக்கின்றா பாருங்க, என் ஆத்துமாவை சத்துரு என் ஆத்துமாவை தொடர்ந்து என் பிராணனை தரையோடு நசுக்கி. அப்ப இந்த வனாந்தரம் எப்படின்னு சொன்னா, என்னுடைய பிராணன் வந்து எப்படி இருக்காம், தரையோடு நசுக்கப்படுகிற போல ஒரு சூழ்நிலை பாருங்க. அந்த அந்த மண், அதாவது அந்த மண்ணிலே அப்படி விழுந்து கிடந்தா அப்படி இருக்கும், தரையோடு ஒட்டப்பட்டு இருந்தா அப்படி இருக்கும். அப்படியான ஒரு சூழ்நிலையை நாம தள்ளப்படுவோம். அதான் அந்த காரியம் பாருங்க. அப்ப அதென்ன இருளான ஒரு சூழ்நிலை அந்த காரியம் பாருங்க. அப்ப அந்த வனாந்தரம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், மாற்கு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பன்னெண்டுல இருந்து பதிமூன்றுல வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு போகும்படி ஏவினார். அவர் வனாந்தரத்திலே நாற்பது நாள் இருந்து சாத்தானால் சோதிக்கப்பட்டு அங்கே காட்டு மிருகங்களின் நடுவில் சஞ்சரித்து கொண்டிருந்தார். தேவ தூதர்கள் அவருக்கு ஊழியம் செய்தார்கள். பாருங்க, அப்ப அந்த வனாந்திரம் எப்படிப்பட்டு சொல்லப்பட்டிருக்குண்டா பாருங்க, இயேசு கிறிஸ்துவும் வந்து இந்த வனாந்திரத்துக்குள் அவர் வந்து கொண்டு செல்லப்பட்டாருன்னு சொல்லி, யாராலே கொண்டு செல்லப்பட்டாருண்டா, வனாந்திரத்துக்கு போகும்படி பரிசுத்த ஆவியானவர் ஏவினார். பாருங்க, அப்ப இயேசுவும் இந்த வனாந்திரத்துக்கு போனார். பாருங்க, அப்ப ஆண்டவர் நம்மையும் இந்த வனாந்திரத்துக்கு கொண்டு போய் அதை தனிமையாக நம்மை கொண்டு போக விரும்புகிறார். அதான் மனுஷர் என்று நம்மை விலக்கி நம்மை தனியாக கொண்டு போக விரும்புகிறார். பாருங்க, அதுக்கு முதல் வசனத்தை பார்த்தீங்கன்னா, இயேசு ஞானஸ்நானம் எடுத்து வெளியில வரும்போது ஒரு சாட்சிய வானத்திலிருந்து சொல்லப்படுகிறது. பிதா வந்து தன்னுடைய இயேசு தன்னுடைய குமாரனை குறித்து ஒரு சாட்சி சொல்லுகிறார். என்ன சொன்னா, பதினோராம் வசனம், அன்றியும் நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாய் இருக்கிறேன் என்று வா வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. அதுக்கு பிறகுதான் வசனம், உடனே ஆவியானவர் அவரை வனாந்தரத்துக்கு போகும்படி ஏவினார். அப்ப முதல் சாட்சி வருகிறது, பிதாவிடத்திலிருந்து நல்ல சாட்சி வருகிறது. அதுக்கு பிற்பாடு உடனே ஆவியானவர் என்ன செய்கிறார்? ஊழியத்துக்கு கொண்டு போகவில்லை. உடனே ஆவியானவர் எங்க கொண்டு செல்லுகிறார்? வனாந்தரத்துக்கு கொண்டு செல்லுகிறார். அங்கே அவர் வந்து பாருங்க, எதுக்காக சொல்லப்பட்டிருக்கு, வனாந்தரத்துக்கு நாற்பது நாள் இருந்து சாத்தானால் சோதிக்கப்படுவதற்கு. அதான் பிசாசுக்கு இன்னொரு பெயருக்கு சோதனைக்காரன் என்று பெயர் இருக்கு. அப்ப நானும் நீங்களும் சோதிக்கப்படுவதற்கு கர்த்தர் பயன்படுத்துகிற இடம்தான் வனாந்திரம். இயேசும் அந்த வழியால் தான் போனார். பாருங்க, அப்ப இந்த வனாந்திரம், அப்ப பாருங்க, ஒன்று வந்து பிசாசால் சோதிக்கப்பட வேண்டும். அடுத்த காரியம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? அங்கே காட்டு மிருகங்களின் நடுவிலே சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்ப சுத்தி வர பாத்தீங்கன்னா எல்லாம் காட்டு மிருகங்கள், காட்டு மிருகங்கள் எல்லாம் சுத்தி கொண்டிருந்தது. அவர் அங்க அங்க நடுவிலே சஞ்சரித்து கொண்டிருந்தார். அப்ப பாத்தீங்கன்னா மனுஷங்க இல்ல, பக்கத்துல சுத்தி மனுஷங்க இருக்கல. ஆனா அதுக்கு பதிலா எது இருக்குன்னு சொன்னா காட்டு மிருகங்கள் அவரை சுற்றி இருந்தது. அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப பாருங்க, அப்ப வனாந்திரத்துல என்ன இருக்கு பாத்தீங்க, காட்டு மிருகங்கள் இருக்கு வனாந்திரத்திலே. பாருங்க, அப்ப இயேசும் பாத்தீங்கன்னா வனாந்திரத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆவியானவரால் ஏவப்பட்டு அவர் அங்கே போனார். பாருங்க, ஆபிரகாம், மோசே, தாவீது இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா வனாந்திர வழியால் தான் போனார்கள். எல்லாரும் பல பேரை பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த வனாந்திரத்தின் வழியாய் போய்த்தான் அவர்கள் கர்த்தருக்குன்னு அவர் ஊழியம் செய்தார்கள். அதான் அவருடைய ஆரம்ப நிலைமை வனாந்திரத்தின் வழியாய் போனது. அப்ப நம்முடைய ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே வனாந்திரம் முக்கியம். ஆனா அந்த வனாந்திரத்திலே தான் நாம் கற்றுக்கொள்ள முடியும். பாருங்க, இந்த வனாந்திரத்திலே தேவன் என்னை உருவாக்கும் போது என்ன நன்மை எனக்கு உண்டாகும், அதை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். ஸோ வனாந்திரம் என்று சொல்லும் போது நாம் என்ன செய்கிறோம், அதை நாம சில பேர் விரும்ப மாட்டோம். வனாந்திரத்தை யாரும் விரும்ப மாட்டார்கள். பாருங்க, யாராவது விடுமுறைகளுக்கு வனாந்திரத்துக்கு போய் ஒரு ஏழு நாள் தங்கி இருக்கிறார்கள் டென்ட் அடிச்சு? இல்லை. அவ பாருங்க, விடுமுறைகளுக்கு போகும்போது நல்ல வ நல்ல இடங்கள், நல்ல தண்ணி உள்ள இடங்கள், வடிவான இடங்கள், அப்படியான இடங்களுக்கு தான் போய் விடுமுறைக்கு நாங்க போகிறோம். ஆனா இப்ப யாராவது வனாந்திரத்துல ஒரு ஏழு நாள் டென்ட் அடிச்சு அங்கேயே தங்கி இருக்கிறார்களா, போறார்களா வனாந்திரத்துக்கு?
இன்றைக்கு விரும்பி யாரும் போக மாட்டார்கள். வனாந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை அந்த இடத்திலே பாருங்க. நல்ல பயங்கர வெப்பமா இருக்கும், அதே நேரம் இரவு நேரம் குளிருமா இருக்கும். மற்ற மற்ற விஷ ஜந்துக்கள் எல்லாம் அங்க இருக்கும். அந்த பாம்பு, தேள் அப்படியான காரியங்கள் எல்லாம் இருக்கும் அங்க. பார்த்து எல்லாம் மண்ணா தான் இருக்கும் அந்த இடம் பாருங்க. அப்படி யாரும் விரும்ப மாட்டார்கள். ஆனா பாத்தீங்கன்னா, ஆனா தேவனுடைய பார்வையிலே வனாந்தர் நம்மை உருவாக்கும் இடம். சோ அப்ப அந்த வனாந்தரத்தை பத்தி கொஞ்சம் நாம் தியானிப்போம். அது உங்களை விளங்கப்படுத்துவதற்காக நான் சொல்லுகிறேன் பாருங்க. முதல் காரியம், அதாவது இந்த வனாந்தரத்திலே தேவன் என்னை உருவாக்கும் போது அஹ் அதன் மூலமா எனக்கு வரும் நன்மைகளை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ முதல் காரியம் என்னென்றால், உபாகமம் எழுதின அந்த புத்தகத்திலே எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். உன் பிதாக்கள் அறியாத மன்னாவினால் வனாந்தரத்திலே உன்னை போஷித்தவருமான உன் தேவனாய் கர்த்தரை நீ மறவாமலும். ஸோ முதல் காரியம் என்னன்னு சொன்னால் பாருங்க, வனாந்தரத்திலே தான் நாம் அறியாத மன்னா நமக்கு கிடைக்கும். பாருங்க, அது வந்து வனாந்தரத்தினா இருந்தால்தான் கர்த்தர் நமக்கு அந்த வானத்தை திறந்து நமக்கு மன்னாவை நமக்கு தருவார். தான் சொல்லப்பட்டிருக்கு, உன் பிதாக்கள் அறியாத மன்னா. பாருங்க, இன்றைக்கு வந்து உலக ரீதியாக பல காரியத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனா நாம் அறியாத ஒரு காரியம் இருக்கு. அது என்ன? மன்னா. இன்றைக்கு பாருங்க, உலகம் பார்த்தீங்கன்னா உலக ரீதியாக பணத்துக்கு பின்னால் போகிறோம், படிப்புக்கு பின்னால் போகிறோம், அதெல்லாம் நமக்கு தெரியும், எல்லாம் அறிஞ்சு வச்சிருக்கிறோம். ஏன்னா பணம் நமக்கு வந்து பணம் இருந்தா எல்லாம் செய்யலாம்னு சொல்லி நாம் நினைக்கிறோம், படிப்பு இருந்தா எதையும் சாதிக்கலாம்னு நினைக்கிறோம். ஆனா அறியாத ஒரு காரியம் இருக்கு. அது என்ன? தேவனுடைய வார்த்தை, மன்னா. அந்த வார்த்தை தான் பார்த்தீங்கன்னா நம்மை உருவாக்கும், நம்மை பலப்படுத்தும், நம்மை திடப்படுத்தும். ஆனா அதுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை பாருங்க. அப்ப அதை எங்க நாம் உணர்வோம்? தேவனுடைய வார்த்தை வந்து அதனுடைய பெருமதி வந்து எங்கே நாம் உணர்வோம் என்றால் வனாந்திரத்தை தான் உணர்வோம். உலக ரீதியா நாம் வாழும் போது, உலக வாழ்க்கையை நாம் வாழும் போது, பணத்துக்கு பின்னால் போகும்போது, படிப்புக்கு பின்னால் போகும்போது அந்த வா வார்த்தையுடைய பெருமதி நமக்கு தெரியாது. இன்றைக்கு பாருங்க, எவ்வளவு நாம் வார்த்தை அலட்சியம் பண்ணுகிறோம். வார்த்தை கேட்பதுக்கு எங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைம் இல்லை. இன்றைக்கு அவனுடைய வார்த்தை வருகிறது, ஆனா உட்கார்ந்து ஒரு பத்து நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷம், ஒரு அரை மத்தியால் நாற்பஞ்சு நிமிஷம்னு சொல்லி உட்கார்ந்து நாம் தொடர்ச்சியா வார்த்தையை கேட்பதில்லை. ஏனென்றா டைம் இல்லை நமக்கு, நம்ம விருப்பமும் கூட இல்லை. விருப்பம் இருந்தா நாம் டைம் எடுப்போம் நாம், ஆனால் அதுக்கு நாம் டைம் எடுப்பதில்லை. வார்த்தையை கேட்பதற்கு நாம் டைம் எடுப்பதில்லை, வார்த்தையை வாசிப்பதற்கு நான் டைம் எடுப்பதில்லை, வார்த்தையை தியானிப்பதற்கு நான் டைம் எடுப்பதில்லை. ஆனா உலக ரீதியா எல்லாத்துக்கும் நான் டைம் எடுத்து அந்த காரியத்தை நாம் செய்கிறோம் பாருங்க. அப்ப ஏனென்றா வார்த்தையின் பெருமதி நமக்கு தெரியல. நமக்கு எது பெருமதியா இருக்கு? பணம் நமக்கு பெருமதியா இருக்கு, படிப்பு நமக்கு பெருமதியா இருக்கு, உலக மேன்மைகள் நமக்கு பெருமதியா இருக்கு. அதனால் தான் அதுக்கு நான் டைம் கொடுக்கிறோம், அதுக்கு நம்முடைய பலத்தை கொடுக்கிறோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் டைம் கொடுப்பதில்லை. ஏனென்றால் அதுக்கு நாம் பெருமதியா நமக்கு இல்லை அது. ஆனா அந்த பெருமதி எப்ப நமக்கு வரும் என்றால் வனாந்திரத்தில் நான் இருக்கும்போது தான் அந்த தேவனுடைய வார்த்தையின் அந்த பெருமதி பாருங்க, அதனுடைய அந்த அந்த வார்த்தையின் பெருமதி அப்பதான் எனக்கு தெரியும்.
அதுக்காகத்தான் ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், அந்த கோலை தரையிலே போட்டு நம்மை உருவாக்க விரும்புகிறார். அப்ப வனாந்திரத்துல நம்ம கொண்டு போய் விடுகிறார். அதான் மனுஷரென்று தள்ளப்பட்டான்னு சொல்லப்படுகிறது. அதான் நம்மை உருவாக்குற முதல் காரியம் பாருங்க. அப்ப வனாந்திரத்தை தான் நாம் அறியாத மன்னா நமக்கு கிடைக்கும். அப்பதான் அந்த மன்னாவின் பெருமதி நமக்கு தெரியும். இது வரைக்கும் நான் உலக காரியம்தான் எனக்கு பெருமதின்னு சொல்லி அதுக்கு பின்னா நான் ஓடி இருக்கிறேன். ஆனா நான் வனாந்திரத்துல வரும்போது அந்த உலக காரியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பெருமதியா தெரியாது. எனக்கு எது பெருமதியா தெரியும் என்றால் கர்த்தருடைய வார்த்தை, அந்த பரலோக மன்னா, அதுதான் எனக்கு பெருமதியா இருக்கும். அப்ப அந்த நிலைமைக்கு வருவதற்காகத்தான் கர்த்தர் வனாந்திரத்தை நம்மை கொண்டு வருவார் பாருங்க. ஏனென்றால் நாம வந்து உலகத்தில் மனுஷரோட நாம் இருக்கும் போது அந்த அதோட பெருமதி நாம புரிஞ்சு கொள்ள மாட்டோம். தேவனுடைய வார்த்தை பாருங்க, எவ்வளவு வார்த்தையை நாம கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. ஆனா நாம என்ன செவி கொடுக்கிறோமான்னு பாருங்க. நம்முடைய செவியை நாம சாய்க்கிறோமா? செவியை நாம திறந்திருக்கிறோம், வார்த்தை வருது, ஆனா அதுக்கு சாய்ப்பதில்லை. தேவனுடைய வார்த்தைக்கு நம்முடைய செவியை சாய்ப்பதில்லை. ஏதோ சும்மா வந்துட்டோம், உட்கார்ந்துட்டோம், கேட்டுட்டோம், போயிட்டோம், ஆமே சொல்லிட்டோம், வந்துட்டோம். அதான் நாம வாழ்கிற வாழ்க்கை. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மை வந்து அஹ் நம்மை உருவாக்காது. அப்படி நாம் இருந்தோம் என்றால் எப்ப நம்மை ஆண்டவர் உருவாக்குவார் என்றால், நாம் வனாந்திரத்தில் வரும்போது தான் தேவனுடைய வார்த்தையின் பெருமதி எனக்கு தெரிய வரும்போது தான் அதுக்கு நான் உண்மை என்ன செய்வேன், செவி கொடுப்பேன் தேவனுடைய வார்த்தைக்கு. ஸோ தொடர்ந்து மிச்ச காரியத்தை நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.